மார்ச் 22, தவக்காலம் 5ஆம் வாரம் வெள்ளி. முதல் வாசகம். ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கின்றார். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 20, இறை சொற்றொடர்கள் 10 முதல் 13 வரை. அந்நாட்களில் எரேமியா கூறியது: சுற்றிலும் ஒரே திகில் என்று பலரும் பேசிக்கொள்கின்றார்கள். பழி சுமத்துங்கள், வாருங்கள், அவன் மேல் பழி சுமத்துவோம் என்கிறார்கள். என் நண்பர்கள் கூட என் வீழ்ச்சிக்காக காத்திருக்கிறார்கள். ஒருவேளை அவன் மயங்கி விடுவான், நாம் அவன் மேல் வெற்றி கொண்டு அவனை பழி தீர்த்து கொள்ளலாம் என்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கின்றார். எனவே என்னை துன்புறுத்துவோர் இடறி விழுவர். அவர்கள் வெற்றி கொள்ள மாட்டார்கள். அவர்கள் விவேகத்தோடு செயல்படவில்லை. அவர்களின் அவமானம் என்றும் நிலைத்திருக்கும், அது மறக்கப்படாது. படைகளின் ஆண்டவரே, நேர்மையாளரை சோதித்தறிபவரும் உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் அறிபவரும் நீரே. நீர் என் எதிரிகளை பழிவாங்குவதை நான் காண வேண்டும். ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன். ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். ஏனெனில் அவர் வறியோரின் உயிரை தீயோரின் பிடியினின்று விடுவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் 18, 1 முதல் 2, 3, 4 முதல் 5 மற்றும் 6. பல்லவி. என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன். அவர் உரைத்தது, என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூறுகின்றேன். ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர். போற்றுதற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன். என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன். பல்லவி. என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன். சாவின் கயிறுகள் என்னை இறுக்கின, அழிவின் சுழல்கள் என்னை மூழ்கடித்தன. பாதாள கயிறுகள் என்னை சுற்றி இறுக்கின, சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்தன. பல்லவி. என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன். என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன். என் கடவுளை நோக்கி கதறினேன். தமது கோவிலினின்று அவர் என் குரலை கேட்டார். என் கதறல் அவர் செவிகளுக்கு எட்டியது. பல்லவி. என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன்.
நற்செய்தி வாசகம். இயேசுவை பிடிக்க முயன்றார்கள், ஆனால் அவர்கள் கையில் அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 31 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசுவின் மேல் எறிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர். இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன். அவற்றுள் எச்செயலுக்காக என்மேல் கல்லெறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் மறுமொழியாக, நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழி துரைத்ததற்காகவே உன்மேல் கல்லெறிகிறோம். ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கிறாய் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறைநூலில் எழுதியுள்ளதல்லவா? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களை தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மறைநூல் வாக்கு என்றும் அழியாது. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்றார். இதை கேட்டு அவர்கள் அவரை மீண்டும் பிடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்கள் கையில் அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார். யோர்தானுக்கு அப்பால் யோவான் முதலில் திருமுழுக்கு கொடுத்து வந்த இடத்திற்கு இயேசு மீண்டும் சென்று அங்கு தங்கினார். பலர் அவரிடம் வந்தனர். அவர்கள், யோவான் அருமடையாளம் எதையும் செய்யவில்லை, ஆனால் அவர் இவரை பற்றி சொன்னதெல்லாம் உண்மையாயிற்று என பேசிக் கொண்டனர். அங்கே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிறர் வாழ்வின் மீது கல்லெறியாமல் நாம் வாழ்வோம். அவருடைய வாழ்வை அழிக்காமல் அவர்களுடைய வாழ்வு வளமை வருவதற்காக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனதருமை தோழமை உள்ளங்களே, வழிபாட்டு வழிகாட்டி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புனித வாரம் நெருங்கி வந்து கொண்டிருக்கும் இந்த தவக்காலத்திலே இந்த 40 நாட்களாக நாம் நம்முடைய வாழ்வையை சோதித்து அறிந்து, ஒருவேளை நம்முடைய வாழ்வில் கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஏதாவது நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதை விட்டு விலகி செல்ல நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தவ செயல்களாலும் அறச் செயல்களாலும் நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளின் வாசகங்கள் நமக்கு சொல்லுகிற பாடம், பிற மனிதர்களுடைய வாழ்வின் மீது கல்லெறியாமல், பிற மனிதர்களுடைய வாழ்வின் வீழ்ச்சியை பார்த்து மகிழ்ச்சியுறாமல் நீங்கள் அவர்களுடைய வீழ்ச்சியில் அவர்களுக்கு உதவுகிறவர்களாக நீங்கள் இருங்கள் என்ற ஒரு செய்தி. இன்றைய முதல் வாசகத்திலே எவ்வாறு ஒரு மனிதன் வீழ்ச்சியுற வேண்டும் என்று பிறர் எண்ணுகிறார்கள் என்பதை அவர் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் அவர்கள் இயேசுவின் மீது கல்லெறிய பார்க்கிறார்கள். இயேசு அவர்களிடத்திலே எதற்காக என் மீது கல்லெறிகிறீர்கள் என்று சொல்லி கேள்வி கேட்கிறார். அன்பிற்குரியவர்களே, பல நேரங்களில் நாம் நம்மையே அறியாமல் பிறருடைய வாழ்வின் மீது கல்லெறிந்து விடுகிறோம். ஒரு குளத்து நீரிலே ஒரு கல்லை போட்டோமே என்றால் அந்த குளமானது அலைகளை உருவாக்குகிறது. அப்படிதான் நாமும் பிறருடைய வாழ்விலே ஏதாவது ஒரு சிறிய கல்லை போட்டாலும் அவருடைய வாழ்வு என்பது ஒரு அலைக்கழிக்கப்படுகின்ற வாழ்வாக மாறிவிடுகிறது. பல நேரங்களில் மனிதர்களாகிய நாம் அதை அறிந்தோ அறியாமலோ நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். பிற மனிதர்களுக்கு நன்மை செய்ய வேண்டுமே தவிர ஒரு நாளும் பிறருக்கு தீங்கு இழைக்கக்கூடாது. அப்படி நாம் தீங்கு இழைக்க எண்ணினால் நம்முடைய வாழ்வுதான் தீமைக்கு உள்ளாகுமே தவிர அவர்களுடைய வாழ்வு சில சலசலப்புகள் ஏற்பட்டாலும் கடவுள் அவர்களோடு இருக்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்வை அவர் காத்துக்கொள்வார். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய பிள்ளைகள் பிறருடைய வாழ்வினுடைய வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டுமே தவிர பிறருடைய வாழ்வினுடைய அழிவுக்காகவோ அல்லது குடும்ப உறவுகள் சிதைவதற்காகவோ உழைக்கக்கூடாது. குடும்பத்திலே மாமன்னார், மாமியார், மருமகள், மருமகன் என்று ஒன்றாக வாழுகின்ற குடும்பத்திலே நாம் சிறிய கல் எறிந்தாலும் நிச்சயமாக அந்த குடும்பம் ஒரு பெரிய பிளவுகளை சந்திக்க நேரிடும். முடிந்தவரை குடும்ப உறவுகளை இணைக்க நாம் ஒரு பாலமாக இருக்க வேண்டுமே தவிர பிளப்பதற்கு, குறைந்து செல்வதற்கு நாம் காரணமாக மாறிவிடக்கூடாது. அன்பிற்குரியவர்களை, இந்த தவ காலத்தினுடைய இறுதி காலகட்டத்திலே இருக்கிறோம். ஒருவேளை நாம் பிறருடைய குடும்பங்களில் பிரிவதற்கு காரணமாக இருந்திருந்தோமே என்றால் அவர்களிடத்திலே மன்னிப்பு வேண்டும். அந்த குடும்ப உறவுகள் மீண்டும் இணைவதற்கு நாம் முயற்சி செய்வோம். சிறிது மணித்துளிகள் கண்களை மூடி மன்றாடுவோம். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, நீர் இந்த உலகத்திலே அருமையான குடும்ப உறவுகளை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பின் இறைவா, பல நேரங்களில் நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளினாலும் சொற்களினாலும் ஒரு குடும்பத்தின் மீது கல்லெறிகிறவர்களாக அந்த குடும்பத்தினுடைய பிளவுக்கு காரணமாக நாங்கள் இருந்திருக்கின்றோம். அதற்காக மன்னிப்பு வேண்டுகிறோம். எங்கள் அன்பு இயேசுவே, எங்களுக்காக நீர் சிலுவையிலே மரித்தீர், எங்களுக்காக சிலுவையிலே உயிர் தந்தீர்.
உம்முடைய அன்பை நாங்கள் ஊற்றுகிறோம். உங்களுடைய அன்பிலிருந்து நாங்கள் பெறுகிறோம். அன்பு இயேசுவே, அதே அன்பை பிறருக்கும் நாங்கள் கொடுக்கவும், பிறருடைய வாழ்வு முன்னேறுவதற்கு எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கவும் அருள்தாரும். ஆமேன்.